பஸ்ஸில் ஒன்று மிட்டாய் தருவேன், ஓகேவா? உன் பேர் என்ன?
ஃபஸ்ட்டு கீழே உட்காந்துக்கோங்க.
உன் பேர் ஹர்ஷாவா? சாப்பிட்டியா? உனக்கு எத்தனை வயசு ஆகுது? silambam கிளாஸுக்கு வந்த டெய்லி வருவியா? டெய்லி வருவ கிளாஸுக்கு வருவியா? வருவியா? யார் கூட வருவ? உங்கள் ஊர் என்ன ஊர்? சித்துக்குளம்னு சொன்ன.
தப்பா சொல்லு.
சரி, உங்கள் வீடு எங்கே இருக்குது? எந்த பக்கம் இருக்குது? எந்த பக்கம் இருக்குது? அந்த பக்கமாக இருக்குது. டெய்லி வருவல்ல கிளாஸுக்கு? வந்தால் சாக்லேட் தருவேன். silambam சுற்றுவியா? சொல்லி கொடுத்தா சுற்றுவியா? என்ன ஊர் சொன்ன? சான்றோபாளையம். சான்றோபாளையமா? உங்கள் அம்மா பேர் என்ன சொன்னா? உங்கள் அப்பா பேர்? உங்கள் தாத்தா பேர் தெரியாதா? உனக்கு எத்தனை வயசு ஆகுது? ரெண்டு வயசா? எத்தனாவது படிக்கிற? இப்போ எப்படி போவ? ஆ.